கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, பரலோகமன்னா நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, கர்த்தருடைய ஆசீர்வாதம் உனக்கு பலிக்கும். கர்த்தருடைய வார்த்தை உனக்கு பலிக்கும். இன்னைக்கு நிறைய பேருடைய பயம் சாபம், சாபம் பழிச்சு விடுமோ? என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, மனுஷங்க விடுற சாபம், உலகம் விடுகிற சாபம் ஒரு நாளும் பலிக்காது. ஆனால் ஆண்டவருடைய வாக்கு தத்தங்கள், ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் உங்கள் மேல் வந்து உங்களுக்கு பலிக்கும். உபாகமத்தின் புத்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இரண்டாம் வசனத்தை நீங்க வாசித்து பாருங்க. இப்பொழுது சொல்லப்படுகிற அத்தனை ஆசீர்வாதங்களும் உன் மேல் வந்து உனக்கு பலிக்கும். இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில என்னென்ன ஆசீர்வாதங்கள்லாம் பலிக்கலையோ அத்தனை ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு வந்து பலிக்கும்படிக்கு கர்த்தர் செய்யப்படுகிறார். மனுஷனுடைய வாக்குத்தத்தங்கள், மனுஷனுடைய வார்த்தைகள், மனுஷனுடைய சாபங்கள் அது பலிக்காது. கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் உங்கள் மேல் வந்து உங்களுக்கு பலிக்கும். வேதாகமத்திலே அநேக தேவ மனிதர்களை குறித்து ஆண்டவர் சொல்லியிருக்கிற வாக்குத்தத்தங்கள் எல்லாம் அவர்களுக்கு பலித்தது. உங்களுக்கும் அப்படியே செய்வார். பாருங்கள், தாவீது யுத்த களத்திற்கு போய்விட்டு ஜெயத்தோடு வருகிறான். அவனுடைய ஊராகிய சிக்லாக் தீக்கரையாக்கப்பட்டிருக்கிறது. அவனுடைய மனைவி பிள்ளைகளை கொள்ளையடித்து போய்விட்டார்கள். அவனுடைய தேசத்தின் குடிகளை கொள்ளையடித்து போய்விட்டார்கள். பெலிஸ்தர்கள் புகுந்து அவர்களை கொள்ளையடித்து போய்விட்டார்கள். என்ன செய்வது என்று சொல்லி தெரியாமல் தவித்த பொழுது ஆண்டவராகிய கர்த்தர் சொன்னா, ஒரு வாக்குத்தத்தத்தை சொன்னா. ஒன்னு சாமுவேல் முப்பதாவது அதிகாரம் எட்டாம் வசனத்தை, சகலத்தையும் நீ திருப்பிக் கொள்வாய். அது பலித்தது, பலித்தது. தாவீதோடு இருந்தது அறுநூறு பேர், இருநூறு பேர் நாங்கள் யுத்தத்துக்கு வரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க. மீதி நானூறு பேர் யோப்போக்கு அந்த ஆற்றை கடக்கும் பொழுது இரநூறு பேர் நின்றுட்டாங்க. இரநூறு பேர் நின்றுட்டாங்க. அந்த ஆற்றை கடந்து போனதுக்கு பிறகு இரநூறு பேர் தான். அந்த இரநூறு பேரை வச்சு ஒரு பெரிய கிரியைகளை கர்த்தர் செய்தான்.
பெரிய காரியங்களை கர்த்தர் செய்தா. அமலேக்கின் இராணுவங்களை கர்த்தர் அதம் பண்ணினா. கர்த்தர் ஜெயத்தை கொடுத்தா. தாவீதுக்கு கர்த்தர் வாக்கு பண்ணினது போல சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். பலித்தது, பலித்தது. உங்க வாழ்க்கையிலும் ஆண்டவர் உங்களுக்கு என்னென்ன வாக்குத்தத்தங்கள் சொல்கிறார்களோ அதெல்லாம் பலிக்க போகிறது. உபாகமம் இருபத்தி எட்டு பன்னிரெண்டாவது வசனத்தை ஆண்டவர் ஒரு மனிதனுக்கு, ஏழை மனிதனுக்கு வாக்குத்தத்தமாய் கொடுத்தார். நான் நீ செய்கிற எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்கும்படிக்கு நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பேன், நீ கடன் வாங்குவது இல்லை, கடன் கொடுப்பார். இந்த வாக்கு தத்தத்தை அந்த மனிதனுக்கு கர்த்தர் சொல்லும் பொழுது பல லட்சம் அந்த ஏழை மனிதனுக்கு கடன். ஆனால் ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தம் அந்த மனிதனுடைய வாழ்க்கையில பலித்தது. அவர் கர்த்தர் சொன்னா உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன், நீ கடன் வாங்குவதில்லை, கடன் கொடுப்பார். அவருக்கு ஒரு நாள் ஒரு மனிதர் சொல்லியிருக்கிறாங்க, இந்த ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறேன், எனக்கு இந்த லேண்டை நீ விற்று கொடுத்தீன்னா உனக்கு இத்தனை லட்சம் நான் தாரேன். இத்தனை லட்சமா? ஆமாம், இத்தனை லட்சம். ரெண்டே நாளில் அந்த லேண்டை இன்னொருத்தர் வாங்குறதுக்கு சரின்னு சொன்னால் அட்வான்ஸ் வைக்கப்பட்டது. ஒரே மாதத்தில் அந்த லேண்ட் பர்ச்சேஸ் பண்ணி கடனெல்லாம் அடைத்து கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் அவர்கள் மேல் பலித்தது. உங்கள் மேல் கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் பலிக்கும். செபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் மேல் உம்முடைய வாக்குத்தத்தங்கள் பலிக்கட்டும் அப்பா. அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் உங்கள் மேல் பலிக்கும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமா உங்களை தொடரும்.